ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் ஆன ஹாலிவுட் படத்தின் ரீமேக் தான் விடாமுயற்சி கதை அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் ஒரு தகவலும் சொல்லப்படுகிறது. ஹாலிவுட்டில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்ற படத்தின் ரீமேக் தான் அஜித்தின் விடாமுயற்சி என்பது டீசர் மூலம் உறுதியாகியிருக்கிறது என்று ரசிகர்கள் பலரும் சொல்லி வருகின்றனர். நடிகர் அஜித் நடிப்பில் பொங்கல் விருந்தாக திரைக்கு வரவுள்ள திரைப்படம் தான் விடாமுயற்சி. இப்படத்தை மகிழ் திருமேனி இயக்கியுள்ளார். இப்படத்தில் நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்திருக்கிறார். மேலும் வில்லனாக ஆரவ் அர்ஜுன், ரெஜினா கசென்ட்ரா ஆகியோரும் நடித்துள்ளனர். இப்படத்திற்கு ராக் ஸ்டார் அனிருத் இசையமைத்துள்ளார். இப்படத்தை பிரம்மாண்ட பொருட்செலவில் லைகா நிறுவனம் தயாரித்துள்ளது. ஓம் பிரகாஷ் இப்படத்திற்கு படத்தொகுப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளார். விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பை முழுக்க முழுக்க அஜர்பைஜான் நாட்டில் படமாக்கியுள்ளனர். இப்படத்தின் அப்டேட்டை வெளியிடாமல் நீண்ட நாட்களாக இழுத்தடித்து வந்த படக்குழு நேற்று இரவு பதினொன்று எட்டு மணிக்கு சர்ப்ரைஸாக அப்படத்தின் டீசரை ரிலீஸ் செய்து ரசிகர்களுக்கு இன்பதிர்ச்சி கொடுத்தது. படத்தின் டீசரை பார்த்த ரசிகர்களுக்கு அதில் பல ஆச்சரியங்கள் காத்திருந்தன. அதில் இடம்பெற்ற காட்சிகள் அனைத்தும் ஹாலிவுட் தரத்தில் இருப்பதை பார்த்து பிரமித்து போயினர். அது மட்டுமின்றி அனிருத்தின் பின்னணி இசையும் வேற லெவலில் இருப்பதாக பாராட்டி வருகின்றனர். டீசர் மட்டுமின்றி விடாமுயற்சி படத்தின் ரிலீஸ் தேதியும் படக்குழு நேற்றே அறிவித்துவிட்டது. அதன்படி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆக உள்ளதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதனால் அடுத்த ஆண்டு தல பொங்கல் தான் என அஜித் ரசிகர்கள் கொண்டாடியும் வருகின்றனர். விடாமுயற்சி டீசர் மூலம் இது ஹாலிவுட் படத்தின் ரீமேக் என்பதும் உறுதியாகியுள்ளது. ஹாலிவுட்டில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ரிலீஸ் ஆன பிரேக் டவுன் படத்தின் ரீமேக் தான் விடாமுயற்சி என்றும், இந்த படத்தின் கதைப்படி ஹீரோ தன் மனைவியுடன் ஜோடியாக அஜர்பைஜான் நாட்டுக்கு சுற்றுலா செல்கிறார். அங்கு காரில் பயணம் செய்யும் போது எதிர்பாராத விபத்து ஏற்பட்டு காரில் பிரச்சனை ஆகிறது. இந்த நிலையில் அது ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதி என்பதால் அப்போது அந்த வழியே செல்லும் ட்ரக்கில் மனைவியை ஏற்றிவிடும் ஹீரோ நகரப்பகுதியில் உள்ள ஒரு கஃபேவில் வெயிட் பண்ணுமாறு சொல்லி அனுப்பி வைக்கிறார். காரை சரி செய்துவிட்டு அந்த கஃபேவுக்கு சென்று ஹீரோ பார்க்கும்போது அங்கு மனைவியை காணவில்லை. பின்னர் தன் மனைவியை தேட ஆரம்பிக்கும் ஹீரோ அவரை கண்டுபிடித்தாரா என்பதே படத்தின் கதை. இது இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் வந்த படமாக இருந்தாலும் அதை தமிழ் ரசிகர்கள் ஏற்றவாறு சில மாற்றங்களை செய்து மகிழ் திருமேனி எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.